குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பல்லவங்க கரெக்டா துல்லியமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட படத்துக்கு குரு பகவான் தற்போதைய ராஜயோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் தசா புத்தியை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி. ஏன் இதை நம்ம கரெக்ட் கடைசி மட்டும் வீடியோ பார்க்க சொல்றோம்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த சுக்கிரபகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. அதாவது ஜூன் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு. அதை விட இன்னொரு பலன் இருக்கு. சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சு, ராகுவோட சேர்ந்து இருந்தார், இப்ப விலகி தனியா வந்திருக்காரு மேஷத்துக்கு. அப்போ ஜூன் மாசம் 25க்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஆசைப்பட்ட சுக்கிரன் உங்க வாழ்க்கையில எப்படி அள்ளி யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. எதுலேயுமே விருச்சக ராசிக்காரங்க ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க எப்படி? விருச்சக ராசிக்காரங்க எல்லா இதுலயும் பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா பயங்கரமான ஒரு திறமையான குணம் விருச்சகத்திட்ட மட்டும் எப்பவுமே இருக்கும். இவங்களுக்கு நீங்க எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையுமே பார்த்த உடனே அதை கரெக்டா கற்பனை பண்ணி செய்யக்கூடிய மைண்ட் பவர் விருச்சக ராசிட்ட இருக்கும். என்ன முடிவு வந்து திடீர் திடீர்னு எடுப்பாங்க. இதுதான் அவங்கள்ட்ட உள்ள விஷயம். ஒரு விஷயம் கொடுத்தா டக்குன்னு முடிவு எடுப்பாங்க, லேட் பண்ண மாட்டாங்க. சரி இது இப்படியா, ஓகே அப்படிங்கிற முடிவு எடுக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் விருச்சகத்துக்கிட்ட.
இந்த ராசியுடைய குணமே. நிறைய பேர் பாருங்க, நிறைய கஷ்டமான வேலைலாம் இருக்கு பாத்தீங்களா, அதை இஷ்டமா சூப்பரா சிம்பிளா செய்வாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. உடல் உழைப்பு அதிகப்படுத்துறதே இந்த விருச்சக ராசி தான். விருச்சக லக்கணம், விருச்சக ராசி, நம்ம ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம். எனக்கு எடுத்தோன்னா சுக்கிர பகவான மாயாஜால யோகம். ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடியதான் சுக்கிர பகவான் தான். கலைகளுக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். இனிப்புக்கு காரகர் சுக்கிர பகவான் தான். அழகு சாதன பொருட்களுக்கு சுக்கிர பகவான் தான். உல்லாச பயணத்துக்கு சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு சொகுசு பங்களாவுக்கும் சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதன் ஒரு இடத்துக்கு நீட்டா பர்சனாலிட்டியா போறாருன்னா கண்டிப்பா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருந்தாதான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட பயிற்சி தான் நம்ம பாக்குறது. இப்ப நிறைய பேர் பாருங்க, மேக்சிமம் சுக்கிர தசை வந்தா ஜாதகனோட இடத்துக்கு வேகமா போவாங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதா? ஏன்னா பெருங்குண்ட பணத்துக்கு குருங்க. ஒரு மனிதன் டக்குன்னு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா போதும், அந்த பிரச்சனை மலை அதாவது எப்படி சொல்லுவாங்க, மலை போல அந்த பிரச்சனை துளி போல மாறிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இவங்க பிரச்சனைய பெருசா உள்ளதை டக்குன்னு குறைச்சிட்டு போயிடுவாரு சுக்கிர பகவான். சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு ஏதோ சுக்கிரத்தை சடிச்சிருப்பதாப்பா வெறும் யோகமா வருது அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட பயிற்சியை தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு மட்டும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்துல போய் செவ்வாயுடைய வீட்டுல தானே இருக்காரு. ஏன்னா மேசத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி, விருச்சக ராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதி. நல்லா பாத்துங்க, அந்த வீடு கொடுத்த அதிபதி இதுவரை மறைஞ்சு போயிருந்தார். இப்போ உங்களுக்கு நீசத்துல இருந்து 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஜூன் மாசம் 6, 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் பவர் ஃபுல் ஆகுறாரு. 9ஆம் இடத்துல பாக்கியத்துல நிக்கிறார். சாரி, உங்களுக்கு 10ஆம் பாவத்துல பலமாகிறார். யாரு? சூரியோடைய வீட்டுக்கு செவ்வாய் வர்றார். வீடு கொடுத்த ஒரு பலமாகிறாரு. சுக்கிரன் நல்லா பலமாகுது. இது மிகப்பெரிய யோகம். அதனாலதான் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு முக்கியமான ஒரு தருணம் வாழ்க்கையில. இதை விட்டுறாதீங்க தயவு செய்து. எல்லாத்துக்குமே இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமாக விருச்சக ராசிக்கு நல்ல நேரம் வரப்போகுதுங்க. தயவு செய்து சுக்கிர பகவான் உங்க விதி ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பாருங்க. பிறப்பு ஜாதகத்துல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு சுக்கிர தசை வருது, சுக்கிர புத்தி வருது, இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்க ஜாதகத்தை வச்சுதான், பிறப்பு ஜாதகம் வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுக்க காரணம் அதான். இப்ப யாருக்காச்சும் சுக்கிர புத்தி வரலாம், இல்ல சுக்கிர தசை வரலாம், ஜாதகத்தை நல்லா இருக்கலாம், இப்ப சொல்லக்கூடிய பலன் சூப்பரா மேட்ச் ஆகி பயங்கரமான யோகத்தை கொடுக்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுக்குறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா நீங்க ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 5 மாசம் ஒரு குழப்பத்திலே எந்த வேலையும் செய்யாம வீட்டிலே இருக்கீங்க, அவ்வளவுதான்.
எதையுமே உங்களால கரெக்டா முடிவு பண்ணி இறங்க முடியல, ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிட்டீங்க. கரெக்டா சிந்திச்சு செயல்பாடு பண்ண முடியல, பெருங்கொண்ட பணம் அடங்கி போச்சு, லாப வருமானம் சரியா இல்லை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை பாக்குறீங்க, ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாகிட்டீங்க. கேட்டீங்கன்னா விருச்சிக ராசியா சொல்லுவாங்க, ஆமாங்க நீங்க சொன்னது கரெக்ட், எனக்கு வீட்டுல இடத்துல பூமியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, வேலை சரியா அமையல், ஜனவரி மாசம் வேலை போயிடுச்சு, நல்ல வேலை பார்த்தேன், என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணி எனக்கு கொடுக்கல, எனக்கு பின்னாடி வந்தவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. படிச்ச குழந்தை நல்லா படிப்பு கல்வியில சீட்டு கிடைக்க நினைச்சாங்க, நினைச்ச இடத்துல சீட்டு கிடைக்கல. அரசாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கு, ரிசல்ட்டே கிடைக்கல. அரசாங்கம்னு என் வாழ்க்கையில இருக்கா இல்லையா, இது மாதிரி ஒரு குழப்பத்துக்கு போனோம். எல்லாமே செலவா தான் வருது, எனக்கு வருமானத்தை விட செலவு டபுளா இருக்குது. நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா பண்றேன், ஆனா எனக்கு நிம்மதியான ஒரு தூக்கங்கிறது எனக்கு இல்லை. விருச்சக ராசி ஒரு குழப்பத்துக்கு ஆளாகிட்டேன். கேட்டா சொல்லுவாங்களே, கேட்டு பாருங்க விருச்சக ராசிக்காரங்க, ஆமாங்கிற வார்த்தை மற்ற வார்த்தை எதுவும் வராது விருச்சகத்துக்கு. ஆனா அவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. இனிமேல் கஷ்டம் குறையும், கஷ்டங்கள் விலகும், வாழ்க்கையில வெற்றியா வரும். ஏன்னா அதிபதி 10ஆம் இடத்துல திக் பலம், சாரி 10ஆம் இடத்துல கேந்திரத்துல யோகம். சூரியன் தான் திக்பலம் வரும், ஆனா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம் பார்த்துங்க. அது இல்லாம சுக்கிரபகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு பாருங்க, 7 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு மனைவியை காட்டக்கூடியவன் சுக்கிர பகவான், நண்பர்களை காட்டக்கூடியவன் சுக்கிர பகவான், கூட்டாளியை காட்டக்கூடியவன் சுக்கிர பகவான், பொதுமக்களுடைய தொடர்பை காட்டக்கூடியவன் சுக்கிர பகவான், வெளிநாடு யோகத்தை காட்டக்கூடியவன் சுக்கிர பகவான், வெளியூரை காட்டக்கூடிய சுகம் சுக்கிர பகவான், உங்களுடைய இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடியவன் சுக்கிர பகவான். எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் தான். இப்ப பாருங்க, அவர் 6ஆம் இடத்துல சுயசாரம் எப்ப வாங்க போறாரு? கரெக்டா ஜூன் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் சுயசாரம் வாங்கி உட்காருவாரு. செம்மையான யோகம் இருக்கு. பரணியில என்னைக்கு போறாரோ உங்க வாழ்க்கை எல்லாமே மாறப்போகுது. நான் சொன்னது ஜூன் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க வாழ்க்கையில. ஏன் வர அஸ்வின்ல போறாங்க உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. ஏன்னா மே மாசம் வர உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். இனிமே பாவம் இருக்கும். 10ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தா நல்லது செய்வான்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். விருச்சக ராசிக்கு கெட்ட பலன் இல்லை ராஜா. ஏன்னா செவ்வாய் வந்து நீசத்துல இருந்து வெளில வந்துட்டா. இனிமே தான் நீங்க அடிக்கக்கூடிய அடி ஒவ்வொரு அடியும் நெத்தி அடி அடிக்க போறீங்க. ஏன்னா ஜூன் மாசம் 6, 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃப்ல பாருங்க நிறைய விஷயம் மாறலாம் பாருங்க, கண்டிப்பா மாறும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்குங்க. முதல் பலன் எடுத்துக்கோங்க, கண்டிப்பா கிடைக்கும். நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. ஏன்னா இவங்களுக்கு அரசாங்க தொடர்பு, அரசுக்குள்ள நீங்க போவீங்க. அதாவது தொழிலாளியா உள்ளாலும் முதலாளி ஆகக்கூடிய தகுதி வருது. சொந்தமா தொழில் பண்ணணும்னா நீங்க ஜூன் மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிருங்க. சூப்பரா இருக்கும் தொழில. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். பயங்கரமான தொழில்ல நல்ல ஒரு லாபம் இருக்கும். புதுசா பழைய தொழில் பண்றீங்கன்னா அவங்களுக்கு லாபங்கள் வரும் பாத்துங்க. இனிமே நல்ல நேரம் நெருங்கிருச்சு, விட்டுற வேண்டாம்.
ராகு 4ஆம் இடத்துல, 10ல ஒரு பாவியான கிரகம் கேது செவ்வாயும் சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருந்து அவர் 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. உங்க விரைய செலவை குறைக்க போறாரு. நிறைய பேருக்கு வேலை பாருங்க, சூப்பர் வேலை கிடைக்கும் பாருங்க. ஒண்ணு மனைவிக்கு கிடைக்கலாம், இல்லை கணவனுக்கு கிடைக்கலாம். வேலை உத்தியோகத்துல தடை இருக்காது. நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கலாம், கண்டிப்பா உண்டு. ஜூன் மாசம் கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரும் பாருங்க. திருமணத்தை பேசுவா பாருங்க. பிடிச்ச பின்ன காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் சுயசாரம் வாங்கும் போது கணவனுக்கு ஒற்றுமை இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எப்படிப்பட்ட திருமண வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. வீட்டுல, இடத்துல, பூமியில கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பூர்வீக சொத்துல எத்தனை பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்த வித்தா எனக்கு எவ்வளவு காசு கிடைக்கும், அது கிடைக்காம போகுது, நல்ல விலைக்கு விற்க முடியல, எத்தனை பேர் வருத்தப்படுறீங்க. கண்டிப்பா அதை விற்கக்கூடிய நேரம் விருச்சிக ராசிக்கு உண்டு. இடம் பூமி சார்ந்த விஷயம் நம்ம சொல்றோம். ஏன்னா 10ஆம் பாவத்துல செவ்வாய் 10 நேரம் 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். வீடை பார்ப்பார், இடத்தை பார்ப்பார், பூமியை பார்ப்பார், வண்டியை பார்ப்பார், வாகனத்தை பார்ப்பார். இதை எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார வளர்ச்சியில நீங்க பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. நல்ல நேரம் வேலை செய்யுது, அவ்வளவுதான். பர்ஃபெக்டா வேலை செய்யுது, கவலைப்படாம பயணிங்க. நீங்க யாருமே ஓப்பனா சொல்றாங்க, யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், அதை நோக்கி மட்டும் போங்க, வெற்றி நிச்சயம். திசா புத்தி மட்டும் பார்த்துட்டு எடுக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கணக்கு வழக்கு சார்ந்த ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட கிரக இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கலாம். சுக்கிரன் சுயசாரம் வாங்கினா கண்டிப்பா லாட்ரி யோகத்தை வெளிநாட்டு உள்ளவங்க தள்ளி கொடுப்பாங்க. ஏன்னா வெளிநாட்டு 12ஆம் பாவத்தை அவர் பார்க்கறது 7ஆம் பார்வையாக. அப்ப ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்கள் கிழமை வெற்றி ஆவார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரமே அதாவது விசாகனத்துல பிறந்த ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாங்க, தைரியம் இறங்கி அடிங்க. விசாகத்துல பிறந்தவங்க இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோக உயர்வு நல்லா இருக்கும், வண்டி வாகனம் வாங்குற யோகம் வரும், எல்லாமே சூப்பரா இருக்கும், அமையும். பார்த்துங்க இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. விசாகத்துல பிறந்தவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் தேடி வரும். அடுத்த அனுசரத்துல பிறந்தவங்க ரொம்ப கடுமையா உழைப்பீங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தை இது போய் உறிஞ்சிருப்பாங்க. இப்ப பாருங்க, உழைச்ச உழைப்புக்கு நல்ல மாற்றம் வரும். பேர், புகழ், அந்தஸ்து மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், திருமண வாழ்க்கையில் உள்ள தடை, தாமதம், ஸ்கூல்ல படிப்புகள், அரசாங்க வேலை, அரசு முன் அலுவலகம் எல்லாமே நீங்க பார்க்க போறீங்க. நல்லா திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போது பார்த்துக்கங்க. வெளிநாட்டு வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றம் இருக்குது பார்த்து அனுஷத்துல பிறந்தவங்க.
அடுத்து கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டாக குணம், அனுச பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி வரும். அதாவது நான் சொன்னது இந்த கேட்டகரிஸ்ல பிறந்த கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. ITI field, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை எல்லாமே நம்மள பட்டே கலப்பு போறீங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு வெற்றி உள்ள விபரீத ராஜயோக பயிற்சியாவே விருச்சக ராசிக்கு அமைகிறது.